One two three, இன்னும் மூணு பீஸ் தான் இருக்கு. வரலட்சுமி நோன்பை நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் தேவையோ உடனே வாங்கிக்கோங்க. இதனுடைய தன்மைகள் மக்களுக்கு சொல்லுங்க ஜி, ஏற்கனவே பார்த்துருப்பாங்க.
ஸோ தன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அளப்பரிய பலன்களை கொடுக்கக்கூடியது. ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா மூணு தான் இருக்குது. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. குருனா மூணுங்க, வாழ்க்கையில ஏற்றி வர்ற ஏணியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இருக்கிற இந்த மூணு அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு நம்ம யாருன்றதான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வைக்கக்கூடிய பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் சக்கரம் அரைஞ்சது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி வைக்கிறக்கூடிய ஸ்டாண்டு யந்திரம் இருக்கு உங்களுக்கு.
யந்திரம்,
அது வந்து காப்பர் யந்திரம். இதுல இந்த முதுகு தண்டு மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டே வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் அண்ட் பிராஸ், இது ரெண்டுமே மிக்சடு. மேலே இருக்கக்கூடிய சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இடம்புரி சங்கு, வாழ்க்கையில இடர்களை களையக்கூடியது.
இடம்புரிச்சம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாள் கையில, குபேரன் கையில, லக்ஷ்மி தேவி கையில, அதுக்கப்புறம் தன்வந்திரி கையில அந்த மாதிரி இருக்கக்கூடியது. பிளாக் டெர்மாலைன் பென்சில், இது வந்து பார்த்தீங்கன்னா நெக திருஷ்டி தோஷத்தையும் நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கக்கூடியது. ஸோ இதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் இந்த தீர்த்த பொடியை போட்டு ஒரு நாள் முழுக்க வச்சு அடுத்த நாள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பருகி மேலே தெரிச்சிட்டாங்களே நிறைய விஷயங்கள் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம்.
யாருக்கெல்லாம் மாற்றமும் உடனடி ஏற்றமும் வேணுமோ வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.
லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது, உடனே புக் பண்ணிக்கோங்க.